அகம் புறம் தூய்மை நீரால் அமையும், அகம் தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பதையும் அறுதியிட்டு உறுதியாக சொல்கிறார். ஆக அவர் உண்மை என்பதை கடைபிடியுங்கள், அப்படி கடைபிடிக்கும் பொழுது உங்களுடைய ஆன்மா சுத்தமாகி போகும் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்கிறார். அது எப்படிங்க? எவ்வளவோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கிறதுல அந்த உண்மை அப்படிங்கிறது மட்டும் அவ்வளவு நம்ம சுத்தப்படுத்துறது. இப்போ எது உண்மை? இப்போ அந்த நான் யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன் எது உண்மை எது பொய்? எனக்கு என்னுடைய மாணவனே என்னிடம் கேட்கிறார், சார் இப்போ உங்களுக்கு உண்மைன்னு படுறது எனக்கு பொய்ன்னு போகிறோம், நான் உண்மைன்னு ஒரு விஷயத்தை சொல்கிறேன், அதை நீங்கள் திட்டுறீங்க, நீங்கள் பொய்ன்னு சொல்கிறீங்க. அப்போது எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத ஒவ்வொரு மனிதனுடைய பார்வை சம்மந்தப்பட்டது தானே. சரி, இது என் மாணவன் கேட்ட கேள்வி. இப்போ நான் வர்றேன், எப்படி ஒரு ஆன்மீகவாதி இதுதான் உண்மை என்று அவன் தெளிவடைந்து கொள்ள முடியும்? யாரிடம் கேட்பது? அப்பாவிடம் கேட்க முடியுமா? இல்லை ஆசிரியரிடம் கேட்க முடியுமா? இல்லை குருவிடம் கேட்க முடியுமா? குருவிடம் கேட்பது என்பது நல்ல விஷயம், ஆனாலும் அதை விட ஒருபடி மேலே போய் நான் சொல்கிறேன், எங்கே கேட்டால் தெரியுமா எது உண்மை எது பொய் என்பதை உங்களுக்கு நிதர்சனமாக தெரியும். குருவை விட ஒருபடி மேலே போய் உங்களுடைய ஆன்மாவிடம் கேட்கும் பொழுதுதான் உங்களுக்கு எது உண்மை எது பொய் என்பது நிதர்சனமாக தெரியும். குருவை விட ஒருபடி மேல், குரு உண்மையிலேயே வணங்கற்கரிய ஒரு தெய்வம் அவர், ஆனால் அதை விட ஒருபடி மேல் ஆன்மா. ஏனென்றால் ஆன்மாவே தெய்வம், ஆன்மாவே தெய்வம் என்பதனால் அது என்ன சொல்கிறதோ அதுதான் உண்மை, வேறு எதுவுமே உண்மை அல்ல. வேறு